அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமல் அனுபவபூர்வமான ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். இதை ஓதி பலன் கண்டிருக்காங்க. அவங்களுடைய சம்பாத்தியத்துல நல்ல ஒரு பலனை தன்னுடைய வாழ்க்கையில கண்ட ஒரு அமல் அப்படின்னு சொல்றாங்க. தன்னுடைய வருமானம் உயரணும், ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம், எங்களுடைய வருமானம் உயரணும், சம்பளம் அதிகரிக்கணும், எங்ககிட்ட பணம் செல்வம் எல்லாமே நல்லா பரக்கத்தா இருக்கணும், எங்ககிட்ட எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாது, நாங்க ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை வாழணும், நிம்மதியான உறவுகளோட வாழணும், எங்களுடைய குடும்பத்துல பண தேவை பண பிரச்சனைங்கிறது ரொம்பவும் சிரமத்தை ஏற்படுத்துது எங்களுக்கு, அதுல இருந்து நாங்க வெளிவரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமா இந்த ஒரு அமலை நீங்க செஞ்சு பாருங்க. ஆனா ஒரு விஷயம் நான் சொல்றது என்ன அப்படின்னா, நம்ம ஹராமான வழிகளை செஞ்சுக்கிட்டு அல்லாஹ் நமக்கு கட்டளையிடப்பட்ட சில விஷயங்களை நாம செய்யாம இந்த அமலை மட்டும் நாம செய்யறதுல எந்த ஒரு யூஸுமே இருக்காது. நீங்க இந்த அமல் செய்யணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க வந்து தொழுகைய முதல்ல கையாளணும். தொழுகைய தவற விடாதீங்க. அல்லாஹுவால கட்டளையிடப்பட்ட நோன்புகள், அந்த நோன்புகளை தவறாம வைங்க. நம்மளால முடிஞ்சதை அல்லாஹு தாலா நமக்கு சொன்ன ஜகாத்து, இந்த மாதிரி எல்லாத்தையுமே நல்ல விதமா கரெக்டா பேணி பண்ணுங்க. கெட்ட எண்ணங்கள், மத்தவங்களுக்கு கெடுதல் செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தோட ஹராமான தொழில், ஹராமான வருமானம் பண்ணிக்கிட்டே இருந்துகிட்டு அதுல லாபம் எதிர்பார்த்தா அது என்னைக்குமே கை கொடுக்காது. அல்லாஹ் சொல்லியிருக்க எல்லாத்தையுமே நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கிட்டு அப்போ இந்த எக்ஸ்ட்ரா இந்த ஒரு அமலை நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில விரைவா பலன் கிடைக்கும். இத ஒரு மனிதர் ஓதி பலன் கண்ட ஒரு அமல். தன்னுடைய குடும்பமே நல்ல நிலைக்கு மாறுனுச்சு. பணம் அப்படிங்கிறதுக்காக மட்டும் இல்ல, உங்களுடைய வாழ்க்கையில எதெல்லாம் குறைகளா இருக்கு, பணம், உறவுகள் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். பணத்து மட்டுமே நமக்கு சந்தோஷத்தை கொடுத்துறாது. உறவுகள், நம்ம கிட்ட சுத்தி இருக்கிற உறவுகளை கொண்டும் தான் நமக்கு சந்தோஷமும் இருக்கு. அதுவும் அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்த ஒரு அருட்கொடை தான்.
அப்படி இருக்கும் பொழுது எது எதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையா இருக்கோ, எது எதுலலாம் உங்களுக்கு வந்து மனக்கசப்பு ஏற்பட்டு இருக்கோ, உங்களுக்கு எது எதெல்லாம் தேவைகளா இருக்கோ, நீங்க ஆசைப்படுற இப்படி இருந்தா என் வாழ்க்கை நல்லா இருக்குமே, இந்த மாதிரி எனக்கு ஒரு உறவு இருந்தா நல்லா இருக்குமே, இந்த மாதிரி எனக்கு ஒரு வேலை இருந்தா நல்லா இருக்குமே, இந்த மாதிரி நான் சம்பாதிச்சா நல்லா இருக்குமே, இந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கை இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே அல்லாஹு தாலா உங்களுக்கு நல்ல விதமா நடத்தி கொடுப்பான். இந்த அமல் ரொம்ப உதவியா இருக்கும். தொழுகையோடும் அல்லாஹு தாவை அல்லாஹு தாலா நமக்கு சொல்லி கொடுத்துருக்க எல்லாவற்றையுமே நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணணும். ஒரு தொழிலா இருந்தாலும் சரி, ஹராமான வழியில நீங்க சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஹலாலான முறையில அல்லாஹு தாலா கிட்ட கையேந்துங்க. அதுல அல்லாஹு தாலா உங்களுக்கு பரக்கத் செய்வான். இப்ப அந்த அமல் என்ன அப்படின்னா, நீங்க ஃபர்ஸ்ட் கிராம்புகளை கொண்டுதான் இதை நீங்க செய்ய போறீங்க. ஏழு கிராம்பை நீங்க எடுத்துக்கோங்க. ஏழு கிராம்புல ஃபர்ஸ்ட் ஒரு கிராம்பை எடுத்து நான் சொல்றத ஏழு முறை ஓதுங்க. அடுத்து இரண்டாவது கிராம்புல ஏழு முறை. இந்த மாதிரி ஏழு கிராம்புகள்லையும் ஏழு முறை ஏழு முறைன்னு ஓதணும். ஓதி இதை நீங்க உங்களுடைய பர்ஸ்ல வச்சுக்கிட்டாலும் சரி, உங்களுடைய பாக்கெட்ல வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை உங்களுடைய நீங்க ஒரு வியாபாரம் பண்றீங்க அப்படின்னா அந்த கடையில வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை உங்களுடைய வீட்டுல வச்சுக்கிட்டாலும் சரி, உங்க கூட இருக்கிற மாதிரி அதை நீங்க வச்சுக்கோங்க. இது நீங்க உங்களுடைய உறவுகளுக்கும் கொடுக்கலாம். அவங்களுக்கும் கொடுத்து இதை நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு கூட நீங்க சொல்லலாம். கொஞ்ச காலத்திலேயே, குறுகிய காலத்திலேயே நல்ல மாற்றம் ஏற்படும், வருமானத்துல அபிவிருத்தி ஏற்படும், உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். சொந்த தொழில் அப்படி பண்றீங்க அப்படின்னா, இல்ல ஒரு இடத்துல வேலை பாக்குறீங்கன்னாலும் சரி, உங்களுக்கு சம்பளம் உயரும், பணம் உங்ககிட்ட அதிகரிக்கும். எந்த வழியிலலாம் நமக்கு பணத்தை அல்லாஹ் தஆலா கொடுக்க முடியுமோ அந்த அந்த மாதிரி எல்லா வழியிலையும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுப்பான். எப்படி இந்த அளவுக்கு எனக்கு என்னுடைய நிலை மாறுனுச்சு, எனக்கு கை நிறைய அல்லாஹ் தஆலா பணம் கொடுக்குறான் அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இன்ஷா அல்லாஹ் கிராம்புல ஏழு கிராம்புலையும் ஏழு ஏழு முறை ஓதுங்க. அந்த ஒரு ஓத வேண்டிய அந்த ஒரு வார்த்தைகள் என்ன அப்படின்னா, அல்லாஹுடைய திருப்பெயர்கள் தான் அது. அஸ்மால் ஹுஸ்னால இருக்கக்கூடிய அல்லாஹுடைய நான்கு பெயர்களை கொண்டு நாம் அழைக்கிறோம். இப்போ அது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்க எப்படி ஓதணும்னா பிஸ்மில்லா சொல்லி தான் நீங்க இந்த அமலை செய்யணும். ஒரு கிராம்பை எடுத்துக்கோங்க, அதுல நீங்க இதை ஓதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு சொல்லிட்டு யா ஹையு யா கையூமு யா வஹாபு யா ரஸாகு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் யா ஹையு யா கையூமு யா வஹாபு யா ரஸாகு.
இப்படின்னு நீங்க ஏழு முறை ஓதி வைக்கணும். இது நான்குமே அல்லாஹுடைய திருப்பெயர்கள், அல்லாஹுவ புகழக்கூடிய பெயர்கள். அதோடைய அவனுடைய தன்மைகளை சொல்லி நாம எதை ஓதி கேட்டாலும் அந்த விஷயம் நமக்கு நடக்கும். அந்த அடிப்படையில என்னைக்குமே நிலையானவன், என்னைக்குமே நிரந்தரமானவன் அந்த ரப்பு தான். அப்படி நாம அவனை அழைச்சி நம்ம கிட்ட கேட்கிறோம், எனக்கு வாரி வழங்கு, ரிஸ்க்ல பரக்கத் செய் அப்படின்னு நம்ம கேட்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமல் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. நீங்க எந்த அளவுக்கு ரொம்ப கம்மியா சம்பளத்துல இருந்தா கூட அல்லாஹ் தாலா உங்களுக்கு அதுல அபிவிருத்தி ஏற்படுத்தி உங்களை உயர்த்துறத உங்களால கண் முன்னாடி உங்களால விரைவாவே காண முடியும். இது அனுபவபூர்வமான அமல். மறுபடியும் சொல்றேன், வெறும் அமல் மட்டும் செஞ்சா எந்த ஒரு பலனும் இல்லை. தொழுகை, நோன்பு, ஜகாத் இந்த மாதிரி கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையுமே கடைபிடித்துக்கிட்டே கூடுதலா எக்ஸ்ட்ரா இந்த அமலை செஞ்சு பாருங்க. அப்போ அதனுடைய பலன் உங்களுக்கு உடனடியாவே தெரியும். இன்ஷா அல்லாஹ் ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.